Hi guys, welcome to Be Rich Motivation. So இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு ஃபார்முலா பார்க்க போகிறோம். என்னன்னா இங்கேயும் ஃபார்முலாவா? எனக்கு படிக்கிறதுக்கு பிடிக்கலன்னு தான் இந்த பக்கம் யூடியூப் பக்கம் வந்தேன். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபார்முலா என்னன்னா நீங்கள் நினைக்காதீங்க. இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா. யார்கிட்ட இருந்துன்னு பார்த்தீங்கன்னா பணக்காரங்க கிட்ட இருந்து. என்னப்பா நீங்கள் ரிச் டேட் புவர் மாதிரி இல்லைனா சீக்ரெட் ஆஃப் your mind செட்ன்ற மாதிரி புக்கெல்லாமே படிச்சுட்டு வந்து இங்கேயும் சொல்கிறியா, அதே ஃபார்முலா தான் சொல்ல போகிறேன்னா இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 பேர் சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன் தெரிஞ்சு அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபார்முலா சொல்ல போகிறேன். இதை ஃபாலோ பண்ணுறவங்க நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேல் இடத்துக்கு வருவாங்க. அதுவுமே முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பணம் மற்றும் அந்த செல்வத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபார்முலாஸை எல்லாருமே பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஃபார்முலாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஏன் இந்த ஃபார்முலா எல்லாமே பார்க்குறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்குதா அப்படின்னு பார்க்கும்போது ஏன் இந்த ஃபார்முலா வந்து ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது இந்த ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தை ஈர்க்கிறதுக்காக நம்ம பண்ணுறது மட்டும் இல்லாமல் செல்வத்தையும் சேர்த்து நம்ம ஈர்க்க போகிறோம். ஆமாம். ஸோ ஏன் இந்த செல்வத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நம்மளும் ஒரு பணக்காரங்களாக ஆகணும்னு நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால தான் நம்ம இந்த செல்வத்தை மேஜராக நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பணம் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து நம்ம மற்ற செல்வத்தையுமே அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, ஸோ நம்ம இந்த மற்ற செல்வத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஏன் இங்கே முயற்சி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம் இந்த 1% இல்லை 1.5%, 2% பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து 1%ன்றது உலகத்தில் இருக்க மொத்த பணத்தையுமே இவங்க ஒருத்தவங்க தான் ஏர்ன் பண்ணுறாங்க. மீதி 99% பேர் எல்லாரும் சேர்ந்து அவங்களோட இன்கமும் பார்த்தீங்கன்னா அந்த 1% பீப்புளோட இன்கம் வரமாட்டேங்குது, அவங்க தான் அதிகமாக சம்பாரிச்சிருக்காங்கன்ற ஒரு இது தெரியும். அப்போ அவங்களோட ஃபார்முலா என்ன, அவங்க எதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அது தெரிஞ்சால் நானும் அந்த 1% போய் ஆட் ஆகிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே திங்க் பண்ணலாம். பட் அதுக்கு ஃபஸ்ட் நம்ம இன்றைக்கி இருக்கிற நிலைமையிலேருந்து மாறி அடுத்த கட்டத்துக்கு வளரணும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பாரிச்சிருந்தீங்கன்னா அடுத்த வருஷத்தில் நீங்கள் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கணும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே போகும்போது நிச்சயமாக ஒரு நாளில் நீங்களும் அந்த இடத்துல போய் நிச்சயமாக தான் இருப்பீங்க. அண்ட் உங்களை பற்றியும் யாராவது வீடியோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஏன் அந்த 1% பீப்புள் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கான விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் வேறு வேறு டாப்பிக்கில் பார்த்துருக்கோம். பட் இருந்தாலும் இந்த ஃபார்முலாவை வேறு வேறு மாதிரி நம்ம சொல்லும்போது ஒரு சில பேர் அந்த ஃபார்முலாவை கரெக்டாக கேட்ச் பண்ணிக்கிறதுக்கு அவங்களோட ஒரு தாட்டில் நானும் கனெக்ட் ஆகியிருப்பேன். ஸோ அப்போது அந்த ஃபார்முலா அவங்களுமே எடுத்துக்கிட்டு அவங்களும் பணக்காரங்களாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 5 ஃபார்முலா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா Mind set of the rich, அதாவது நீங்கள் ஒரு பணக்காரங்க மாதிரி திங்க் பண்ணுங்கள். ஸோ பணக்காரவங்க வந்து எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னா, how can I create value அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திங்க் பண்ணாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், how can I make money அப்படின்றது தான் நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். இதனாலேயே என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம மணியை ஃபோக்கஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு வேல்யூ இந்த பக்கம் இழந்துகிட்டே இருக்கும், அதோட டைமையும் இழந்துட்டு இருக்கும். இதை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை மணியாக ஆக்குறாங்க. வேல்யூவையும் டைமையும் அவங்க அங்கே இந்த பக்கம் மணி ஆக்குறாங்க. அவங்களும் அதே மணிக்காக தான் ஓடுறாங்க. ஆனால் அவங்க தேடுறது வேற ஒரு இதுவாக இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு விஷயம் மிஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வேல்யூவை வச்சு மணியாக எடுத்துகிட்டு வராங்க. வேறஸ் நம்ம வந்து இந்த வேல்யூவை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் இன்ஸ்டெட் ஆஃப் மணியை பார்த்துட்டு. ஸோ நம்ம பார்க்குற இடம் ரொம்பவுமே முக்கியம், நம்ம எதை நோக்கி போகிறோம்ன்றது ரொம்பவுமே முக்கியமாக இருக்குது. ஸோ இதனால தான் நம்ம அந்த வேல்யூக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமே தவிர்த்து, டைமுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமே தவிர்த்து மணிக்கு செகண்டரியாக தான் கொடுக்கணும். மணிக்கும் கொடுக்கணும், ஆனால் நீங்கள் அதை விட்டுட்டு அப்படியே போகணுன்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணக்கூடாது. ஸோ மணிக்காக தான் நம்ம கடைசியாக எல்லாமே வந்து சேர்றோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தெரிஞ்ச விஐபியோட எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஷிவ் நாடர். இவரை பற்றி கேள்விப்படலைனாலும் இந்த பேரை சொன்னீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. HCL ஒரு வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய IT company. இதை க்ரியேட் பண்ண ஃபவுண்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு டேரக்டராக இருக்கட்டும், ஒரு சிஇஓவாக இருக்கட்டும். இப்போ அவர் சிஇஓ இல்லை, அந்த ஆர்கனைசேஷன்லேருந்து அவர் வெளியாகிட்டார். அவங்க டாட்டர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. பட் அவரோட ஒரு ஃபவுண்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த கம்பெனிக்கு. அண்ட் இவர் அவ்வளோ 1000 கோடிகள் சம்பாதிச்சிருக்காரு. இதை வச்சு இவர் பணக்காரரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டு நிறுவனமும் நிறையா வச்சுருக்காரு. அது மூலியமாக இன்னும் இல்லாதவங்களுக்கு நிறையா பண உதவியும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த உதவிகளையும் செஞ்சிட்ருக்காரு. ஸோ அவரை நம்ம இங்கே ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்துட்ருக்கோம். ஸோ வெல்த் is வந்து செல்வம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைண்ட் செட்டு தான். தமிழ் நம்ம சொல்லணும்னா செல்வம் என்பது மனப்பான்மை அப்படின்னு தான் இங்கே சொல்கிறாங்க. அண்ட் இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்வம் வந்து அஃபர்மேஷனாக நம்ம கன்வெர்ட் பண்ணி சொல்லும்போது அதுவே உங்களுக்கு ஒரு நாளில் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. For example, money flows to me easily, எனக்கு பணம் எளிதாக வந்தடையுது, இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அண்ட் இந்த அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் க்ரியேட் பண்ணும்போதோ எழுதும்போதோ பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்களே உட்காந்து உங்களுக்கு யோசிக்கிறத நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரு சில ஏஐ டூல்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த ஏஐ டூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது மூலயமா உங்களால் ஈஸியாகவே அஃபர்மேஷன்ஸை க்ரியேட் பண்ணிக்க முடியும். முக்கியமான விஷயம், ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தான் பணம் வருது அப்படின்னாலுமே அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ என்ன பண்ணுறீங்க இந்த சென்ஸ், உங்களுக்கு ஒரு இன்கம் வருது, 1 லட்ச ரூபா உங்களுக்கு இன்கம் வருது அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாயை நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் அதை பிரிக்கிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ பண்ணுறீங்க, இதை பற்றி தான் நம்ம கடைசியாக பார்க்க போகிறோம். ஆனால் உங்களோட தேவைக்கும் அதை பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வெளியே போகிறத நான் சொல்லலை, உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு திருப்பியும் அதே அந்த நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு அந்த நாலேஜ்லேருந்து நீங்கள் ஏர்ன் தான் பண்ண போகிறீங்க. ஸோ that நான் பணத்துக்காக ஒன்றுமே இன்வெஸ்ட் பண்ணலையேன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் நாலேஜுக்கு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, அதுக்கடுத்து சேவிங்ஸுக்கு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மற்ற அகைன் அது மூலயமா இன்வெஸ்ட் பண்ணுறது மூலயமா பணம் வர்றதுக்கான விஷயத்தில் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அகைன் இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை பெருக்கிறதுக்கான ஒரு வழியாக தான் இருக்க போகுது. இந்த பணம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது ஆமான்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா எல்லாருமே பணம்ன்றதை நோக்கி தான் ஓடிட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா leverage time and others. So இதை தான் நம்ம ஃபஸ்ட்டும் சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா leverage time and அதர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு டைமை முக்கியத்துவமாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு 1 hour time இருக்குன்னா அந்த 1 ஹவராக நீங்கள் எப்படி டெய்லியுமே என்னால் 1 hour ஒதுக்க முடியும்னா அந்த 1 ஹவரில் என்ன படிக்க முடியும், அது மூலிமா எப்படி நீங்கள் பணத்தை எடுக்க முடியுன்றதை பாருங்கள், கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் இன் அசட்ஸ். அதாவது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வருது, நீங்கள் கற்றுக்கிறீங்க, அது கற்றுக்கிற விஷயத்தை வச்சு பணமாக்குறீங்க. ஆனால் அந்த விஷயத்தை வச்சு வர காசில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு அசட்டை பில்ட் பண்ணணும். எப்போவுமே பணக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அசட்டை தான் வாங்குவாங்க, லையபிலிட்டி வாங்க மாட்டாங்க. அண்டு லையபிலிட்டினா car, gadgets, electronic gadgets and அது மற்ற இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படின்னா அந்த பொருள் மூலியமாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து என்ன பணமாகுது அப்படின்றது தான் பார்ப்பாங்க. சப்போஸ் காரே வாங்கினாலும் அந்த கார்லேருந்து ஏதாவது இன்கம் வருதா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போனா தான் அந்த காரை வாங்குவாங்க. இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த வரைக்கும் அசட் போதும், இதுக்கு மேலே நான் ஸ்பெண்ட் பண்ண தான் தயாராக இருக்கேன், அப்படி இல்லைன்னா நான் போய் வேலை செஞ்சால் தான் எனக்கு இந்த மாதம் சம்பளம் வரும்ன்றது இல்லாமல் அவங்க அடுத்தடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நான் அந்த ஃப்ரீ டைமை என்ஜாய் பண்ணலாம், ஹாலிடே போகலாம், ஒரு வெக்கேஷன் போகலான்ற மாதிரி முடிவு எடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு இதில் தான் நம்மளுமே இருக்கணும். ஸோ அதை தான் இன்வெஸ்ட் இன் அசட்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா கண்டினியூஸாக லேர்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த லேர்ன் பண்ணுறது மூலியமாக அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நிச்சயமாக பணக்கான ஒரு இடத்துல தான் வந்து நிற்க போகிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க லேர்ன் பண்ணுறதை பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு ஸ்கில்லை லேர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஸ்கில்லை வச்சு அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அந்த ஸ்கில்லை வச்சு இதை விட பணத்தை எப்படி பெருக்க முடியுன்றத ஒரு இடத்த தான் அவங்க நோக்கி போயிட்டுருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் திருப்பியும் மல்டிப்ளை ஆகுது. இதைத்தான் நம்ம ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்ருக்கோம். அதை தான் ஒரு சீக்ரெட் ஃபார்முலாவாக பார்த்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த 5 விஷயத்தையுமே திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு நிறைய பீப்புள் எக்ஸாம்பிளாக இருக்காங்க. இது ராதாகிருஷ்ணன் தாமணி. ஸோ இவர் யார், என்னப்பா இதெல்லாம் தெரியவே இல்லையே, நீ தான் புதுசாக சொல்கிற, இல்லைனா இவர் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா டிமார்ட் என்ற கடையை வச்சிருக்கிற ஓனர் தான் இவர். ஸோ இந்த பேர் வந்து ரீசெண்டாக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த அளவுக்கு இந்த பேர் இல்லை. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் நிறைய இடத்துல வந்து இது ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் நிறையா பொருட்கள் வந்து கம்மி ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபோசிஸோட நந்தன் நீலிகனி இவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 புக்குக்கு மேலே படிப்பாருன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து லேர்னிங்க்கு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு நாளை முடிஞ்ச வரைக்கும் 10 பேஜாவது நீங்கள் படிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு 1 இயரில் வந்து பார்த்திங்கன்னா 100 பேஜாவது படிச்சிருப்பீங்க. ஸோ சாரி 365 × 10 போடும்போது 3600 பேஜ், ஒரு 10 புக்காவது நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களோட நாலேஜ் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கும் பாருங்கள். இதே மாதிரி தான் அசீம் பிரேம்ஜின்னு சொல்லிட்டு விப்ரோவில் இருக்கார். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை வீட்டை சுற்றி நிறையா சொந்தக்காரங்களை அந்த மாதிரி எல்லாமே வரவேற்காமல் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்றது இருக்கட்டும். இவ்வளோ ஏங்க நம்ம சன் டிவியோட கருணாநிதி மாறன் எடுத்துக்கோங்க. இவர்கிட்ட இல்லாத ஒரு சொத்தா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய பணக்காரர் வந்து இவராக தான் இருக்கார். அண்ட் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் ஜெட் வச்சுருக்காரு, நான் சொன்ன மாதிரி சன் நெட்ஒர்க்னு வச்சுருக்காங்க. இது மூலிமா படத்தையுமே அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்டு அவ்வளோ பெரிய டிவி நெட்ஒர்க் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே இந்த ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுற மூலிமா அவங்களுக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகெயின் அண்ட் அகெயின் அவங்க ரிச் பீப்புளாகவே தான் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ that நீங்களுமே இதே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களுமே ரிச் பீப்புளாக ஆகிட்டே இருங்க. இதுதான் என்னோடய விஷயம் இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களுமே ஒரு பெரிய பணக்காரங்களாக ஆகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர் யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ஆசை இருக்கலாம். அந்த ஆசைக்கு நீங்கள் ஒரு தூண்டுகோலாக இருக்கலாம் என்ன மாதிரி. ஸோ that நீங்கள் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க, அவங்களும் பணக்காரங்களாகட்டும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா இதே மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you guys.